அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவிலே நாளைய தினம் ஆறாம் தேதி நான்காவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய Rama Navami பற்றி காணவிருக்கிறோம். மகாவிஷ்ணு தச அவதாரங்களிலே ஏழாவது அவதாரமாக ராம அவதாரம் கருதப்படுகிறது. அதாவது ராம பகவான் தசரத மன்னனின் புதல்வனாக அவதரித்த தினம் பங்குனி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நவமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் கூடிய நன்னாளே ராம அவதாரம் எடுத்த நன்னாள். ராம பகவான் பார்த்தோமேயானால் ஒரு மனிதன் எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஒரு ஞானி என்றே சொல்லலாம். அவர் என்னதான் கடவுளாக இருந்தாலும் மனிதர்களுக்காக இறங்கி வந்து மனிதன் எப்படி வாழ்ந்தானோ அதே போல அவரும் வாழ்ந்து காட்டிய ஒரு அவதாரம் என்றால் அது ராம அவதாரம் என்று சொல்லலாம். உதாரணமாக பார்த்தோமேயானால் தந்தை சொல்லை தட்டாத மகனாகவும், குருவின் நல்ல சீடராகவும், சகோதரர்களின் பாசத்திற்குரிய அண்ணனாகவும், சீதாதேவியின் அன்புக்குரியவராகவும், ராவணன் போன்ற எதிரிகளை அழித்த நல்ல வீரனாகவும், நண்பர்களுக்கெல்லாம் பண்பாளராகவும், மக்களுக்கெல்லாம் ராஜாவாகி கடவுளானவர் நம்மளுடைய ராமபிரான். அப்படி அவர் வகுத்து தந்த வழியிலே நாமெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து அவருடைய பரிபூரண அருளை பற்றியுமாறு கேட்டுக்கொண்டு நாளைய தினம் முடிந்தளவு காலையிலே எழுந்து ராமநாமத்தை ஜபித்து ராமபெருமானின் பரிபூரண அருளை பற்றியுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முடிந்த அன்பர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுமாறும், அப்படி முடியாத அன்பர்கள் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே என்கின்ற இந்த ஸ்லோகத்தை மூன்று முறை ஜபித்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிய பலனை பெற்றுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.